சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு. எதை பற்றிய விழிப்புணர்வு அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய வீடியோஸில் பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க கஷ்டம் போகும், ஒரு முறை இந்த ஒரு வரி மந்திரம் சொல்லுங்கள் கஷ்டம் தீரும், இதை செஞ்சால் இத்தனை நாளில் மாறும், அதை செஞ்சால் அத்தனை நாளில் மாறும் அப்படின்னு ஏகப்பட்ட இடத்துல இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதெல்லாம் உண்மையா? ஒரு முறை செஞ்சால் எல்லாமே மாறுமா அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான பதிவு தான் இது. நான் பார்த்து கற்ற என்னோட அனுபவத்திலிருந்து சொல்கிறேன் உங்களுக்கு இதை. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். எதுக்காக அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் மற்றவங்களுக்கு சொல்கிறப்ப அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டோட போகலாம். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க. அங்கே நிறைய பேர் வைத்தியம் பார்க்க வராங்க. பலவிதமான நோய்களுக்கு அங்கே வைத்தியம் பார்ப்பாங்க. ஆனால் அங்கே பார்க்க வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே விதமான வைத்தியம் பார்ப்பாங்களானா இல்லை. நோயோட தன்மை, அதோட வீரியம், அதோட வகை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருக்கும் வைத்தியம் மாறும். அந்த வைத்தியம் பார்க்கக்கூடிய மருத்துவர் ஒரே ஒருத்தராக இருந்தாலும் அங்கே வரவங்களுக்கு விதவிதமான நோய்கள் இருக்கும். அப்போ அதுக்கு ஏற்ப தான் மருந்து கொடுக்க முடியும் இல்லையா? ஒரு சிலருக்கு 2 நாளில் சரியாக போகும், ஒரு சிலருக்கு ஒரு வாரத்தில் சரியாக போகும், ஒரு சிலருக்கு ஒரு மாதத்தில் சரியாக போகும். இன்னும் ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மாதம் மாதம் வந்து மருந்து வாங்கிட்டு போங்க, இப்படி தொடர்ந்து ஒரு வருஷம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த இடத்துல ஒரே மருத்துவராக இருந்தாலும் நோய்க்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு சரியாகுது. அதுக்குன்னு நம்ம ஒரு வாரத்தில் சரியான வரையும் நம்மளையும் ஒப்பிட்டு பேச முடியாது இல்லையா? நானும் அந்த டாக்டர்கிட்ட தான் போனேன், எனக்கு 2 மாதம் ஆச்சு, ஆனால் அவருக்கு மட்டும் ஒரு வாரத்தில் சரியாச்சு, காசும் கம்மியாக தான் அவருக்கு செலவாச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவரோட நோய் வேறையாக இருக்கும், நமக்கு வந்தது வேறையாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க நம்ம கோயிலுக்கு போகிறதும். இப்போ ஹாஸ்பிட்டல் தான் கோயில், டாக்டர் தான் இறைவன், பேஷண்ட்ஸ் தான் வந்துட்டு பக்தர்கள். நாம் ஒரு கஷ்டம்னு போவோம், மற்றவங்களும் ஒரு கஷ்டம்னு வருவாங்க. ஒரு சிலருக்கு 2 டைம் வந்துட்டு போனால் பிரச்சனை முடியும், ஒரு சிலருக்கு 5 டைம் வந்துட்டு போனால் கஷ்டம் தீரும், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் வந்தாலும் கஷ்டம் தீராது, 2 வருஷம் வந்தாலும் கஷ்டம் தீராது. அப்போது இது எல்லாமே நம்மளுடைய கர்ம வினையோட தீவிரத்தை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுது. நம்ம வினையோட தன்மை என்ன பொறுத்து தான் எல்லாமே நடக்கும். ஒரு சிலருக்கு சின்ன வினையாக இருந்தால் சில நாள் கோயில் போனாலே சரியாகும், அதுக்காக நமக்கும் அப்படி ஆகும் அப்படின்னு இல்லை. அப்போது மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரு முறை கோயிலுக்கு போகிறது, ஒரு முறை மந்திரம் சொல்கிறது, ஒரு முறை பரிகாரம் செய்கிறதுனால நமக்கு இருக்க பிரச்சனை கண்டிப்பாக சரியாகாது. ஆனால் நாம் அதை நம்பி என்ன பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், சரியாகிறது இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு நம்பிக்கை குறையுது, கடவுள் மேலே ஒரு மனக்கசப்பு வருது. அதற்கு காரணம், இந்த முறை போயிட்டு வந்தால் நம்ம பிரச்சனை சரியாயிடும்னு நினச்சிட்டு போகிறோம், ஆனால் நடக்கிறது இல்லை. அப்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் உன்னை நம்பி வரேன், எத்தனை முறை எனக்கு வரணும்னு தெரியல, ஆனால் உன்னை நான் பார்க்க வந்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு நீ தான் துணை, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட முழுசாக சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா மற்றது எல்லாமே அவர் பார்த்துப்பார்.
நாம் நிஜ வாழ்க்கையிலேயே நிறைய கேள்விப்பட்டிருப்போம், இங்கே போனேன் எனக்கு இது நடந்துச்சு இத்தனை நாளில் அப்படின்னு. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் நமக்கும் அதே நாட்களில் நடக்குமா அப்படின்னா இல்லை. நமக்கு இன்னும் கூடுதல் நாட்கள் கூட ஆகலாம், இல்லை குறைவான நாட்களில் கூட நடந்து முடியலாம். அப்போது நம்ம மனசில் நம்பிக்கையோட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கோயிலுக்கு தொடர்ந்து போயிட்டு வந்து இறைநாமம் சொல்கிறதுனால, இறை மந்திரம் சொல்கிறதுனால கண்டிப்பாக மாற்றம் நிகழும். ஆனால் அதற்கான நாட்கள் கடவுளுக்கு தான் தெரியும். நாம் தொடர்ந்து பக்தியை இறைவன் மீது செலுத்துவோம், மற்றதெல்லாம் அவரு பார்த்துப்பாரு. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.